வா, சில்லுன்னு இருக்கு.
கோச்சிக்காதீங்க சார்.
ஏய், இவர் வெறும் ரஜினி இல்ல, இவர் சிங்கப்பூர் ரஜினி.
ம், ஏன் ரஜினி, நீ சிங்கப்பூர்ல இருந்து சிரைக்கிற தொழில கத்துக்க தானே வந்திருக்க, அப்படிதானே?
ஆஹா, ஆமாமா,
அப்போ
அப்போ
இங்க
இங்க நாங்க
இங்க நாங்க
நாங்க மூணு பேரும்
மூணு
மூணு பேர்
தான்
பேரும் தான்
தான் உங்களுக்கு எல்லாமும்.
உங்களுக்கு எல்லாமே.
எங்களை நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னது யூஸ் பண்ணிக்கலாமா? <laughs> செம லக்குப்பா.
என்ன ரஜினி, வேற மாதிரி யோசிக்கிறீங்களா? நாங்க மூணு பேரும் தான் உங்களுக்கு தொழில் ரகசியத்தை கத்து கொடுக்க போறோம். அத யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னோம். சிங்கப்பூர்ல வேற யாரும் கிடைக்கலையா?
ஆமா ஆமா, அங்கே கிடைச்சிருந்தா நான் ஏன் இங்க வர போறேன்? <laughs>
உம்,
ம்
இந்தியாவுக்கு இதுக்கு தான் வந்தேன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சிரைக்கிற தொழில நல்லா சுத்தமா கச்சிதமா கத்துக்கிட்டு திரும்ப சிங்கப்பூரே போலான்னு வந்திருக்கேன்.
அவ்வளவுதானா? அப்ப நீ சீக்கிரமா கத்துக்குவ.
ஆ thanks.
என்னது இது, கண்ணு தெரியாதவன் கண்ணாடி போட்ட மாதிரி? Remove it.
ம்,
இது என்ன பொம்பளை எங்க கழுத்துல போட்டுக்கிற துப்பட்டா மாதிரி? Remove it.
இது துப்பட்டா இல்லைங்க, டை.
டையோ பொய்யோ, முதல்ல கழட்டு. இரு, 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 Pant எல்லாம் கழட்ட வேணாம்.
ஏ C C.
Don't do like this.
அப்புறம் என்னங்க செய்யணும்?
சரியான கேள்வி. மாணவன்னா இப்படிதான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். கையில காசு இருக்கா? ஒரு பூசணிக்காயும் ஒரு மண்பானையும் வாங்கிட்டு வா போ.
ஏங்க, நான் சிரைக்க கத்துக்கதானங்க வந்திருக்கேன்.
கத்துக்கணுமா வேணாமா?
ஆமா, கத்துக்கணும்.
அப்படின்னா எல்லாத்தையும் மூடிக்கிட்டு போய் வாங்கிட்டு வா.
எஸ்எஸ்மி, எல்லாத்தையும் மூடிட்டு போக சொன்னீங்களே, எதை எதங்க மூடணும்?
எல்லாம் ஒழுங்காதான் மூடி இருக்கு, ஆனா ஜிப்ப தவிர. போடா டே.
அது
போன மஞ்ச மக்க நாளக்கானோ.
ஏய், இங்க பாருடி.
ஆஹா, எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
thank you thank you thank you thank you thank you.
பேஷ் பேஷ், கொடுத்த வேலையை நல்லா செஞ்சு முடிச்சிட்டீங்க. போங்க, போய் பானையை அங்க கவுத்து வைங்க.
இந்த பூசணிக்காய் உடைக்கத்தானே அப்படியே வாசல்ல வச்சுட்டுமா?
யோ முந்திரி கொட்டை, ஏன்யா இப்படி முந்திரி கொட்டை மாதிரி முந்திர? இது திருஷ்டி பூசணிக்கா இல்ல, உன்னை திருத்துற பூசணிக்கா. அத அந்த சேர்ல வை.
ஓகே, அத வச்சாச்சு. சரி சொல்லுங்க, இனி எதை எதையெல்லாம் தூக்கி வைக்கணும்?
நீ ஒன்னும் தூக்கி வைக்க வேணாம். இன்னைக்கு உன் வேலை அவ்வளவுதான். போய் ரெஸ்ட் எடுத்துக்க. நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா வா, எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாம்.
எல்லாத்தையும்னா?
தொழில் ரகசியத்தை.
அப்ப சரி சரி சரி.
Singapore Rajini,
Singapore Rajini,
போங்க, போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க.
நல்லா ரெஸ்ட் எடுங்க.
நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா வாங்க, ஓகேயா?
நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா வாங்க, ஓகேயா?
ஓகே ஓகே, ட்ரிபிள் ஓகேமா. நீங்களும் ஃப்ரெஷ்ஷா வந்துருங்க, சரியா? வரட்டா?
என்னடி இது, இந்த ஆள் நம்மள ஃப்ரெஷ்ஷா வர சொல்லிட்டு போறான்.
சொல்லிட்டு போறான் விடு. எங்க போப் போறான்? நாளைக்கு வரட்டும், வச்சுக்கிறேன்.
என்னது, இந்த ஆள வச்சுக்க போறியா?
ஹேய் இல்லடி, கச்சேரி வச்சுக்கலான்னு சொன்னேன்.
ஓ.
ரஜினி மாமா, I love you. Rajini மாமா, I love you. Rajini மாமா, I love you.